பிரியாடி சாத்தியம் போடா சுடாதீங்க ரெண்டு போடு சூழல் இருக்கார டெய்லர் வாங்க அழகு உட்காருங்க இன்னைக்கு என்ன லீவா ஆமாங்க பர்மனன்ட் லீவு ஆட கஷ்ட காலமே வருஷ கணக்கா வேலைக்கு அழைஞ்சு இந்த ஒரு வாரமா தானே வேலைக்கு போறீங்க அதுக்குள்ள என்னாச்சு என்ன போய் டீ வாங்கிட்டு வான்னு சொன்னா மேஸ்திரி போய் அவன் வேலையை வேணான்னு வந்துட்டேன் ஓ அது சரி கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தானே வேலை வெட்டி இல்லாம வீதி வீதியா லோ லோனு அலைஞ்சாலும் அலைய ஒழிய கௌரவத்தை விட்டு கொடுப்போமா யோ டெய்லர் இந்த கிண்டர் எல்லாம் என்கிட்ட வேண்டாம் எனக்கு ஆத்திரம் வந்துச்சு சரி சரி கோவிச்சுக்காதீங்க இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே சன்னியாசியா போனாலும் ஜாதி கோணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பழக்கம் ஆகிட்டு நம்ம என்ன முகத்தை பார்த்து கூடாதா நவகரகமா இல்லடா இது காஜி சாப்பிடுங்க சாப்பிடுங்களா இல்ல பரவாயில்லைங்க நான் இப்பதான் வீட்ல காபி சாப்பிட்டு வந்தேன் ஓகே பாதி சாப்பிடுறது இல்ல இல்ல சாப்பிடுங்க ஏது டெய்லர் இன்னைக்கு சிகரெட் எல்லாம் பாக்கெட்டோட ரொம்ப வசதியோ நீங்க வேற ஆத்து தண்ணி ஐயா குடி அம்மா குடிங்கிற கதையா தாரு சொன்னாரு தந்தடி சாக்கல கந்துவட்டி வட்டி மாதிரி அப்படியே நம்மளும் ஊத்திக்கலாமேனு தான் தாரு யாருன்னு தெரியுதா என்னங்க இது போன தடவை நகராட்சி கலைஞர் ஒரு நாடகம் போட்டீங்களே அதுக்கு தலைமை தாங்கினார ஒரு நாய்க்கிற அவர் பிள்ளைங்க ரொம்ப தங்கமான புள்ள ஹலோ யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றதே இல்லை என்ன கிடக்கு இது அடுத்த நாடகத்துக்கு என்ன கதை எப்படி போடலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா ஆமாங்க இவர் எப்பவுமே அப்படித்தாங்க ராமா சினிமான்னு சதா ஊரை சுத்திட்டே இருப்பாரு அப்புறம் அளக்கு அடுத்த நாடகம் எல்லாம் தயாராயிருக்குன்னு கையும் சொன்னாரு எல்லாம் செட்டப் பண்ணிட்டேன் ஹீரோ மட்டும் தான் வேற ஆளும் பார்த்துட்டு இருக்கேன் ஏங்க நம்ம பழனிக்கு என்னாச்சு அவன போக சொல்லுங்க அம்பது ரூபா தான் குடுக்குறாங்க இதுல வேற ரெண்டு டூயேட் வேணுமா இருநூறு ரூபா கொடுத்தா பேச இல்லனா போறான்டன் அது சரி கதாநாயகன் கட்டிபிடிக்கிறான்னு சாதாரண விஷயமா அதுல வேற இந்த டூயிட் பாட்டு வேற இருக்குன்னு சொல்றீங்க இருநூறு ரூபாய் தர மாட்டானாமா நீங்க இன்னும் கூட கேட்டிருக்கணுங்க அழகு ஏங்க அதுக்கு இவரை போட்டுக்கிறது எல்லாத்துக்கும் வசதியா இருக்குமே அஜிக்கும் எனக்கு அதெல்லாம் வர உங்களுக்கு ஒண்ணு நடிக்க தெரிய வேண்டாம் எல்லாத்தையும் நம்ம அளவு கவனிச்சுக்கு நம்ம சர்வசா வீட்டுக்கு பின்னால் தாங்க ஒத்திக்க ஒண்ணு கவலைப்படாதீங்க நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க நடிக்க தெரியாது

இதுக்கு முன்னாடி காமெடி எல்லாம் செஞ்சிருக்கலமா ஓ எத்தனையோ பேஸ் வாங்கி இருக்கேன் ஆ சரி இப்ப நில்லு ஆ வா வா கண்ணம்மா ஆமா உடனே கட்டி பிடிச்சிரு ஏய் நான் கண்ணனானே பத்த சொன்னேன் ஆமா சார் போ அப்படி போ இந்த ஒரு தடவை என்ன செய்றாங்க ஏ செய்றாங்க நின்னு வேடிக்கை பாரு நல்லா பாத்துக்கோ கண்ணம்மா இவன் நடிப்புக்கு ஓ நடிப்பு எவ்வளவோ பரவாயில்லை நான் நல்லா தாங்க நடிச்சேன் அவன் வேண்டிதாங்க இப்படி பண்றான்

ஒரு துறை கரெக்டா சொன்ன மாதிரி அதே மாதிரி பேச நீங்க செய்யுங்க பாக்கலாம் ஆளுக்கால் என்ன பார்த்து கை சிரிக்கிறாங்க

எனக்கு செலவுக்கு ஐம்பது ரூபா குடுப்பாங்க அத நான் பத்திரமா பெட்டியில சேர்த்து வச்சிருக்கேன் அதான் உனக்கு எவ்வளவு வேணாலும் எப்ப வேணாலும் நான் குடுக்கறேன் காலையில எத்தனை மணிக்கு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கா அப்ப நான் பூனை ஏட்டமா நழுவுற ஏண்டா மாசா மாசம் உங்க அம்மா ஐம்பது ரூபா பணம் கொடுப்பாள அத நீ பொட்டிக்குள்ள வச்சு பூட்டிக்குவியோ

ட்டுனா அள்ளாவிடா சொல்ல கொட்டினா அள்ள முடியாதுடா அன்னைக்கே உன்ன பத்தி தெரியுடா எனக்கு பெத்த உடனே எங்க நான் கேட்ட போறேனும் பத்து காசு சிகரெட்டை மறைச்சவட நீ பெத்த கொட்ட நல்ல அப்பாவா நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்க மாட்டேயா என்ன மன்னிச்சு விட்டுருவியா என்னடா கைய எதுக்கு நீ சாசா பண்றேன்னு எனக்கு தெரியும் ஏண்டா நாளைக்கு அந்த பொண்ணு ஊட்டிக்கு போறா பொறவுக்கே நீ போகணும் அதுக்கு பரவ அமரவுதானே எப்படிப்பா அவ கரெக்டா சொல்ற நான் செய்யாதது என்ன நீ எங்கடா செய்ய போற எல்லா ஒரு அனுபவம் தான் அனுபவமா என்ன எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை செவன் குடிச்சிட்டீங்களே அதுக்கு இல்லைங்க எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும் அதுக்கு ஒரு யோகத்தை பாருங்க உங்க மூலமா வரப்போகுது ஐயோ ஐயோ டெய்லர் எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க இன்னைக்கு பெருசா சத்தியமா நான் தான மாட்டேன் டெய்லர் நீங்க ஒண்ணு எறும்பேறி மரம் சாயமா போகுது புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு வச்சு கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது நான் ரகசியமா கூடாதீங்க அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை ஒட்டுறாப்புற பாத்திரம் கழுவுறப்பர வருதுன்னு நினைக்கிறீங்க எதுக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க அந்த பொண்ணுக்கு என் மேல